கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சுயநலமா நடந்துக்கிறோமா, பொது நலமா நடந்துக்கிறோமா? Are we selfish or we think about others? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. பிலிப்பியர் ரெண்டு நாலு. அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறனுக்கானவைகளையும் நோக்குவானாக. Philippians two four. Let each of you look out not only for his own interest, but also for the interest of others. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நமக்காக மட்டும் இல்லை, மற்றவங்களுடைய நலனுக்காகவும் நம்ம நோக்கமாக இருக்கணுமா? See what the Bible says. Not only for our own interest, we should also see the interest of others. That is, we have to ensure the wellness of others. Once Solomon, King Solomon was going out on a walk with his minister. ஒரு முறை சாலமோன் ராஜா தன்னுடைய மந்திரியோட வெளியே நடந்து போயிட்டே இருந்தாரு. அப்ப ஒரு ஏழ்மையான ஒரு மனிதனை பார்த்தாரு. That time they saw a poor man. அந்த மனிதன் கிட்ட போய் அவர் ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்து, இதை நீ உன்னுடைய தேவைக்கு வச்சுக்கோன்னு சொன்னாரு. King went and gave thousand gold coins to that poor man and said, keep it for your needs. அதுக்கு அவன் அதை சந்தோஷமா அதை வாங்கிட்டு, அஞ்சு தலைமுறைக்கு எங்களுடைய தேவைகளை சந்திக்கிறதுக்கு இது போதும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டான். He said, this is enough for five of our generation. This will meet all our needs. He said so and took it. போற வழியில ஒரு திருடன் அதை அவன்கிட்ட இருந்து புடுங்கிட்டு போயிடுறான். On the way, a thief took it from him. சில நாட்களுக்கு அப்புறம் ராஜா அந்த மனிதனை அதே கோலத்துல மறுபடியும் பார்க்குறாரு. After a few days, king saw the poor man in the same state. அப்போ ராஜா என்னாச்சுன்னு கேட்கும்போது நடந்ததை சொல்றான் இந்த மனிதன். The king asked what happened and the man said what happened. அப்போ ஒரு விலை உயர்ந்த ரத்தினக்கல் எடுத்து அந்த மனிதன் கிட்ட கொடுத்து இதை வச்சுக்கோன்னு சொல்லி கொடுக்குறார் ராஜா. So king took a very costly gem and gave it to that poor man and said, keep it. அந்த மனிதன் அதை பார்த்துட்டு பத்திரமா எடுத்துட்டு போய் ஒரு பானைக்குள்ள ஒரு துணியில சுத்தி வச்சு பரன்ல தூக்கி வச்சிடறான். The man took it carefully, kept it in a cloth, wrapped it and kept it inside a pot and kept it in the attic. அவனுடைய மனைவி உள்ள என்ன இருக்குன்னு தெரியாம அந்த பானையை எடுத்து நதிக்கு தண்ணி கொண்டு வர்றதுக்கு போயிடுறாங்க. His wife took the pot without knowing what was inside and took it to the river to fetch water. அங்க போய் உள்ள இருந்த கல்லை கீழே கொட்டிட்டு தண்ணி பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. There she Threw the stone from inside and took water and came home. அந்த ஆள் வந்து கல் எங்கன்னு கேட்கும்போது மனைவிக்கு அதை பற்றி தெரியாததுனால அப்படியே தொலைஞ்சு போச்சு அந்த கல். Then the man came and asked his wife about the stone, but she did not know what happened, so they lost the stone also. அதுக்கப்புறம் சில நாட்களுக்கு அப்புறம் இந்த மனிதனை ராஜா பார்க்குறாரு. After few days again the king met this man. அப்போது ராஜா நடந்ததெல்லாம் கேட்டவுடனே அவனுக்கு ரெண்டு காசுகளை கொடுத்து வச்சுக்கோன்னு சொல்லி அனுப்புகிறாரு. The king asked him what happened and the man said everything. The king gave him two rupees and sent him. அப்போ மந்திரி கேட்டார், எதுக்கு ராஜாவே இந்த பணத்தை அவனுக்கு கொடுத்தீங்க, இதனால அவனுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லையேன்னு. The minister asked the king, what is the use of this money? Why did you give it to him? ராஜா சொன்னார், பொறுத்திருந்து பார் என்ன நடக்குதுன்னு. King said, let's wait and see what happens. சோகமாக நடந்துட்டு இருந்த மனிதன் யோசிச்சான், ஒருவேளை சாப்பாட்டுக்கு தான் இந்த காசு நமக்கு உதவும் அப்படின்ட்டு. அப்போ நதிக்கிட்ட இருந்து ஒரு மீனவன் இவரை கூப்பிட்டான். He was thinking that this money is enough for supplying my family with food for one time only. What shall I do? Suddenly, a fisherman from the river called him. அந்த மீனவன் இவர்கிட்ட சொன்னா, இந்த ரெண்டு பெரிய மீன்களை நான் காலையிலேருந்து விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன், யாருமே வாங்கலை. I am trying to sell these two big fish from morning, but nobody is buying it. எனக்கு ரெண்டு காசுகள் இருந்தால் போதும், இந்த ரெண்டு பெரிய மீன்களையும் கொடுத்துருவேன், இது இன்னுமே உயிரோட இருக்குது அப்படின்னு சொல்கிறான். He also said, I can sell this for two rupees, it is still alive. அப்போ இந்த மனிதன் யோசிக்கிறான், இந்த ரெண்டு காசுகளையும் பேசாமல் இவன் கிட்ட கொடுத்துடலாம், மீனை திரும்பியும் நதியில் விட்டுறலாம், புண்ணியமாவது கிடைக்கும்னு. So this man thought, okay fine, let me buy this fish and leave the fish into the water again. At least it will be added in my good deed list. So he gave the money to the fisherman, took both the fish from him and went near the river. அந்த ரெண்டு காசுகளையும் அந்த மீனவன்கிட்ட கொடுத்துட்டு மீன்களை வாங்கிட்டு நதிக்கிட்ட போகிறான் இந்த எளிய மனிதன். ஒரு மீனை நதிக்குள்ளே விட்டுறான். He lets one fish into the water. அதுக்கப்புறம் ரெண்டாவது மீனோட வாய் வித்தியாசமாக இருக்கிறத கவனிச்சு அதோடைய வாயை திறந்து பார்க்குறான். Then he noticed that the fish, the second fish mouth was different. So he opened its mouth and saw. உள்ள பார்த்தா இவன் தொலைச்ச ரத்தினக்கல் உள்ள இருந்தது. He saw the gem that he lost inside the fish mouth. அந்த கல்லை எடுத்துட்டு மாட்டிக்கிருச்சு மாட்டிக்கிருச்சுன்னு கத்த ஆரம்பிச்சான். The man took the gem from the fish mouth and started shouting, I have caught it, I have caught it. அந்த வழியாக போயிட்டு இருந்த திருடன் இந்த ஆஹ், எளியவனையும் பார்க்கறான், கத்துறதையும் கேட்குறான். ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோன்னு கையில் இருந்த காசெல்லாம் போட்டுட்டு ஓடிடுறான். The thief was walking by that side. He heard the sound of this man and saw him. So he threw the money, thinking that he is been caught, and ran away. திரும்பி வரும்போது வழியில பணம் கிடக்கிறத பார்த்த இந்த மனிதன் அதையும் எடுத்துட்டு சந்தோஷமா போயிடுறான். While returning, this poor man saw this money and happily took it. அப்ப மந்திரி ராஜா கிட்ட கேட்டாரு, என்ன நிகழ்வு இது, எனக்கு ஒண்ணுமே புரியலையேன்னு. The minister asked the king, what is happening here? I'm not able to understand anything. அதுக்கு ராஜா சொன்னாரு, முதல் காசு கிடைச்ச உடனே அவன் தனக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் சுயநலமா யோசிச்சான். The king said, first when he got money, he thought about him and his family. அடுத்து கல் கிடைக்கும் போது தன்னை பத்தி மட்டும் யோசிச்சான். Next, when he got the gem, he thought about himself only. மூணாவது சுயநலமா இல்லாம பொதுநலமா மீனவனுக்காகவும் மீனுக்காகவும் யோசிச்சதுனால அவன் இழந்தது எல்லாமே அவன் கிட்ட வந்துருச்சு. Third, he thought about the fisherman and the fish. So he started thinking about others and forgot about himself. And whatever he lost came back to him. சுயநலமா இல்லாம பொதுநலமா நம்ம இருக்கும்போது இழப்பு கம்மியா இருக்கும், நமக்கு நன்மையா இருக்கும். When we are thinking about others and when we are not selfish, we will lose less and also we will be blessed more. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.